ஐந்து போற்றி ஆணை முகத்தானை போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவே சரணம் இணையத்தால் இணை மிதங்களுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி பலன்கள் சனி பயிற்சி கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பார்க்கலாம் வர இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு ஒரு ஒம்பது நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசிலேருந்து பயிற்சியாகி மீனராசிக்கு ட்ராவல் பண்ணுறாரு மீனராசிக்குள்ளே வந்த சனி பகவான் என்ன செய்யப்படாரு அப்படிங்கிறது தான் பார்க்கணும் கடகத்துக்கு இது வரைக்கும் அஷ்டமச்சனியாக இருந்து சில பேருக்கு நன்மைகளும் பல பேருக்கு தீமைகளும் செஞ்ச செஞ்ச சனி பகவான் இப்போ பயிற்சியாகி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் சனி வந்து உட்காரர் இது கடகத்துக்கு எந்த விதமான நன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம் சொந்த தொழில் செஞ்சிகிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் கொஞ்சம் பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லேசான பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ஏழு மட்டும் எட்டாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் கடகத்தில் குரு இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுது அதில் இல்லை அதே மாதிரி விருச்சகத்தில் குரு இருக்காருன்னு வச்சுங்க கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு பல நன்மைகளை தரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா குரு அங்கேயே மீனத்துலேயே ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பாரு அப்போ அது மேலே வரக்கூடிய இந்த கோச்சார சனி பகவான் பல நன்மைகளை பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட உயர்வு தொழில் உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக தருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை சப்போஸ் சுக்ரன் அங்கே இருக்காரு மீனத்தில் சுக்கரன் இருக்கும் போது பிறந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பல நன்மைகளை தந்தே தீரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம் சொந்த தொழில் செஞ்சிகிட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் தேவையற்ற அலைச்சலும் விரயமும் ஏற்படும் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் விஷயத்தில் கூடுதலோட கவனத்தோடு இருந்துக்கணும் தந்தை வழி பங்காளிங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் தேவையற்ற மனக்கசப்புகளும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சிறு தூர பயணம் மாமன் வழி உறவினர்கள்ட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ இந்த சனி பகவான் வந்து நன்மைகளை செய்யணும் அப்படின்னா இந்த கடகராசிக்கு பொறுத்த வரைக்கும் நன்மைகள் செய்யணும் அங்கே மீனத்தில் குருவோ சுக்கரனோ இருக்கிறது சிறப்பு அல்லது கடகத்தில் குரு அல்லது விருச்சகத்தில் குரு இருக்கிறது சிறப்பு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும் அப்படி இல்லாதவங்களுக்கு சனி பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில தீய பலன்களை தருவார் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இல்லை பட் அதை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நிச்சயமாக இருக்கும் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வேலையில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் வேலையில் இடமாற்றம் வேலையில் கசப்புணிச்சு வேலையில் ஒர்க்லோட் அதிகமாகிறது இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும் தந்தை வழி வழி ஒருவங்கள்கிட்ட கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும் இதுதான் இந்த சனிப்பயிற்சியோட மெயின் இஷ்யூஸு மற்றபடி வந்து பார்த்திங்கனாக்கா குடும்பத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உங்களால் நன்மையாக நல்லபடியாக செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இருந்து மெயினாக வெளியே வந்திருக்கும் ஏன்னா அட்டமஸ்தானத்தில் சனி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார நெருக்கடியும் மன கஷ்டமும் ஏற்கனவே இருந்திருக்கும் அதிலெல்லாம் இருந்து விலகி படிப்படியாக மேலே வரதுக்கான டைமு அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்து இல்லை இப்போ ஒம்போதில் சனி இருக்குது அடுத்தது பத்து பதினொன்றுன்னு அது வரக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால காலம் கடக்க கடக்க உங்களோட நன்மைகள் அதிகமாகிட்டே போகும் கடந்த கால பிரச்சனைகள் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்புங்கிறத உறுதியாக சொல்லலாம் இதில் ஸ்பெஷலாக சீக்கிரமாக இருக்கவராகிறவங்க யார் அப்படின்னா குரு சுக்ரன் அங்கே இதில் இருக்கிறவங்க மீனத்தில் இருக்க பிறந்தவங்களும் கடகத்தில் குரு இருக்க பிறந்தவங்களும் இங்கே விருச்சகத்தில் இருக்கும்போது பிறந்தவங்களுக்கும் கூடுதல் நன்மை ஏற்படும் அப்படிங்கிறதுல மாற்று இல்லை மாறா மீனராசியில் வந்து சனியாக இருக்கார் அல்லது ராகு இருக்குது கேது இருக்குது உங்கள் லக்னத்துக்கு ஆகாத கிரகம்னு சொல்லக்கூடிய இல்லை சனிக்கு ஆகாத கிரகம்னு சொல்லக்கூடிய பகை கிரகங்கள் செவ்வாய் இருக்குது அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு கூடுதல் தீமையும் நடக்கும் அப்படிங்கிறதுல கருத்து இல்லை அப்போ ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னா அது பொது பலனாக சொல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நம்ம அதை அனலைஸ் பண்ணி உள்ளே போய் சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு ஸோ சனிப்பெயர்ச்சி வருது அப்படின்னாலே கொத்தாம் பொதுவாக நம்ம பயப்பட தேவையில்லை நன்மைகளும் சனி செய்கிறாரு அப்படிங்கிறது தான் இதில் நிஜம் இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான ஜாதகங்களுக்கு நன்மையை தான் செய்கிறாரு அதில் மாற்று கருத்து இல்லை ஒருத்தர் ஏழரைச்சனி காலத்தில் உள்ள கடந்து வராரு அப்படின்னா அவர் அவர் வந்து வாழ்க்கையில் பல அனுபவங்களை கற்று தேறி தான் அந்த ஏழரைச்சனையை முடிக்கிறார் ஒருத்தர் அஷ்டமச்சனியை கடந்து வராங்க அப்படின்னா அவங்க அதில் பட்ட அனுபவம் அதன் மூலம் அவங்க பெற்ற அறிவும் விலைமதி பெற்றது அது வந்து இனி வாழ்க்கையில் எதிர்வருங்காலத்தை காலத்தை வசந்த காலமாக மாற்றக்கூடிய அந்த அனுபவத்தை சனி பகவான் தான் கொடுத்துருக்காரு அந்த வகையில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அஷ்டமத்திலேருந்து பல பாடங்களை சொல்லி கொடுத்த சனி பகவான் இனி ஒன்பதில் சஞ்சரிக்கிறது இது ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் தான் அப்படிங்கிறத நம்ம மாற்றுக்கிறது சொல்ல முடியாது ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு தரும் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன் நன்றி வணக்கம்